Salira TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் அண்ட் அரசியல் விமர்சகரான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஜயகுமார். வணக்கம் சாலிரா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ தேர்தல் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளையும் அந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர்களையும் தான் விமர்சனம் பண்றதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்போ வந்து கடலூரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து எதிர்கட்சி வேட்பாளர் அப்படிங்கிற அதையும் தாண்டி மாமன் மச்சான் சண்டை அப்படிங்கிற மாதிரி தீவிரம் அடைஞ்சு இருக்கு. மச்சானா இல்ல பச்சானா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கடலூர் தேர்தல் களத்துல வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
வெற்றி வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கடலூர் தொகுதியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் தங்கர் பச்சனுக்கு இருக்கிறதுனால தான் திமுக அண்ணா திமுகவோட சண்டை போடுறதுக்கு பதிலாக பாட்டாளி மக்கள் கட்சியோட சண்டை போடுறாங்க. ஏன்னா கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக தங்கர் பச்சனை அறிவித்தவுடன் தங்கர் பச்சான் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய விவசாய பெருங்குடி மக்கள், வன்னியர்களை தாண்டி விவசாய பெருங்குடி மக்கள், உழைக்கும் மக்களுடைய வேட்பாளராக அங்கீகரிக்கப்பட்டு விட்டார். அதனாலதான் ஏற்கனவே திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டிவிஆர் ரமேஷ அதே கடலூர் தொகுதியில ஏன் திமுக நிறுத்தல? பல தொகுதியில் நிறுத்திருக்காங்கல்ல. கதிர் ஆனந்த கொண்டு போய் வேட்பாளர் நிறுத்தினாங்கல்ல, துரைமுருகனுடைய பையனை, ஏன் அங்க நிறுத்தல?
அவரு
ஏன் கடலூர்ல வந்து தங்கர் பச்சான் நிறுத்தணும்னு காங்கிரஸ் கட்சிக்கு அந்த தொகுதியை ஒதுக்கி விஷ்ணு பிரசாத்தை கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? பாமக தொண்டர்களிடம் குழப்பத்தை உருவாக்குவது. இன்னும் சொல்ல போனால் கடலூர் தொகுதியை பொறுத்தவரை கடலூரில் தங்கர் பச்சனை வேட்பாளராக அறிவித்தவுடன் பாமகவை விட்டு வெளியே போனவர்கள்லாம் வந்துவிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியில் அதிகாரபூர்வமாக இணையவில்லை என்றாலும் கூட தங்கர் பச்சனுக்கு அவருடைய முழு ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இதுவரை யார் யாருடனோ இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு கடலூர் மாவட்டத்தில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தங்கர் பச்சானுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்றவுடன் விஷ்ணு பிரசாத்தை கொண்டு வந்து நிறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடையே குழப்பத்தை உருவாக்குவது. அது anbumani யுடைய மச்சானுக்கு வந்து anbumani ஆதரவு கொடுக்கிறாரு, ஆகவே பாமகவினர்லாம் வந்து தங்கர் பச்சனுக்கு ஓட்டு போடாதீங்க, விஷ்ணு பிரசாத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு மறைமுகமா ஒரு பிரச்சாரத்தை கிளப்புறதுக்காக தான் பச்சானா மச்சானா. எப்பயுமே இந்த அடுக்குமொழி வசனத்தை சொல்லியே தமிழ்நாட்டை அழிச்சதுல திமுக தான் முதல் இடத்துல இருக்கும்.
அண்ணா வந்து அடுக்குமொழியில பேசி தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியலை உருவாக்க நினைச்சாரு. கருணாநிதி அடுக்குமொழி வசனத்தை பேசி தமிழ்நாட்டை அழிச்சதை தவிர வேற எந்த சாதனையும் செய்யல. ஆனா அன்னைக்கு திமுகவும் செய்யுது. நீங்க என்ன பண்ணணும்? நீங்க தான் வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுக அண்ணா திமுக விட்டா வேற யாரும் ஆள முடியாதுன்னு சொல்றீங்கல்ல. திமுகவும் அதான சொல்றீங்க, அண்ணா திமுகவும் அதான சொல்லுது. இப்ப நீங்க ஏன் திமுகவுக்கு எதிராக பேசல? ஏன் பாமகவுக்கு எதிராக பேசுறீங்க? ஏன் பாமக வேட்பாளரை எதிரியா நினைக்கிறீங்க? நீங்க திமுக அண்ணா திமுக வேட்பாளரை எதிரியா நினைக்கணும், அண்ணா திமுக திமுக வேட்பாளர் எதிரியா நினைக்கணும். ஆக இவங்க ரெண்டு பேரை விட பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் தங்கர் பச்சான் வலிமையான வேட்பாளராக களத்தில் நிற்கிறார். இன்னும் சொல்லணும்னா திமுக அண்ணா திமுகவுக்கு தன்னுடைய பேச்சாற்றலால் வாதத்தால் பதில் சொல்லக்கூடிய சிறந்த வேட்பாளராக வந்து கடலூர்ல தங்கர் பச்சான் நிற்கிறார். அவருடைய கேள்விக்கு திமுகவும் பதில் சொல்ல முடியல, அண்ணா திமுகவும் பதில் சொல்ல முடியல. அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, anbumani மச்சானுக்கு anbumani மறைமுகமா ஆதரவு கொடுக்கிறாரு. அதையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் சின்னையா anbumani ramadoss தெல்ல தெளிவா கடலூர்ல பேசிட்டு போயிட்டாரு. எனக்கு குடும்பத்தை பத்தி எல்லாம் கவலை இல்லை, என்னுடைய கட்சி வேட்பாளர் தான் முக்கியம், எங்க கட்சி வேட்பாளர் ஜெயிக்க வைக்கிறதா எங்க வேலை, மச்சானை பத்தியோ மத்த யாரை பத்தியோ எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆக கடலூரை பொறுத்த வரைக்கும் தங்கர் பச்சனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதனாலதான் தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அங்க போறவன்லாம் பாமகவை தான் குறி வைக்கிறாங்க. அண்ணா திமுக பாமகவை குறி வைக்குது, திமுக பாமகவை குறி வைக்குது. ஆக இவங்க ரெண்டு பேருடைய நோக்கம் என்ன? அண்ணா திமுக வரலாம், திமுக வரலாம், வேற யாரும் வரக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டு இவங்க ஆத்தா வீட்டு நாடு பாரு,
<laughs>
திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கும்.
கண்டிப்பா சார்.
பூர்வகுடி மக்களான பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தமிழை மட்டுமே தாய்மொழியாக கொண்ட மக்கள்லாம் நாங்க சொந்த தேசத்துல அகதியா இருப்போம். மற்ற மாநிலத்திலிருந்து இங்க வந்த வந்தேரிகள்லாம் போய் கோட்டையில உட்காந்து கொட்டம் அடிச்சிட்டு இருப்பாங்களா? எவ்வளவு நாளைக்கு பார்த்துக்கிட்டு இருப்போம்?
நிச்சயமா.
அதனால இவங்க வேண்டுமென்றே திட்டமிட்டே வந்து தங்கர் பச்சானுடைய வெற்றியை பார்த்து பொறாமைப்பட்டு தங்கர் பச்சானை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற சதித்தனமான பொய்யான பிரச்சாரம் அது. இதுதான் வந்து அர்த்த சாஸ்திரம் எழுதிய சாணக்கியன் சொன்னது, சாம பேத தான தண்டம். ஜெயிக்கிறதுக்கு வழி சொன்னார் சாணக்கியன். சாமமா இருந்தா கூட பார்க்காத, பேதம் பிரி, எல்லாத்தையும் வந்து பிரிச்சு வச்சிரு. தானம் கொடுத்தாலும் காரியம் சாதி, லஞ்சம் கொடுத்தாலும் காரியம் சாதிச்சிரு. எதுவுமே முடியலையா தண்டம், கொலை பண்ணு. இதுதான் சாண்டில்யன் வெற்றிக்கு சொல்லி கொடுத்த வழி. அதை ஒரு காலத்துல அண்ணா வந்து சொன்னார், சாணக்கியனுடைய வழி திமுகவுடைய வழி இல்லைன்னார்.
ம்.
சாம பேத தான தண்டம் திமுக தமிழர்களுடைய பண்பாடு இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு திமுக சாணக்கியனுடைய சாம பேத தான தண்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இந்த அயோக்கியத்தனத்தை கட்டவிழ்த்து விட்டுருக்கிறாங்க.
சார், இப்போ விஷ்ணு பிரசாத்தை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்காக தான் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் வந்து தங்கர் பச்சானை வந்து அந்த கடலூர்ல களமிறக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பரவலா பேசப்பட்டிருந்தது. அதுக்கு நீங்க இப்பயும் பதிலடி கொடுத்திருப்பீங்க. அதுக்கு அந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அங்க நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடி அந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருப்பாரு. இப்போ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா vishnu prasad அவர்கள் வந்து மகாபாரதத்தை மேற்கோள் காட்டி ஒரு பெரிய கதை சொல்லியிருப்பாரு. அங்க மகாபாரதத்துல என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லிட்டு அதுல வந்து பாமகவினரை வந்து கௌரவர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம், தங்கள் கட்சியை வந்து பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து பேசியிருப்பாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
பாண்டவர்கள் 5 பேரு, கௌரவர்கள் 100 பேரு.
5 100 பேர் சார்.
100 பேரோட நிக்கிறது திமுக கூட்டணி தானே. திமுக, காங்கிரஸ், விடுதலை இல்ல. அதாவது என்னன்னா, அதாவது ஏன்னா பெண்களை அவமானப்படுத்தினது யாரு? பாமகவா திமுகவா? பாஞ்சாலியை அவமானப்படுத்தியது கௌரவர்கள் தானே.
திமுக தான் பண்ணிட்டு கண்டிப்பா
பெண்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை உருவாக்கிய திமுக தானே கௌரவர்கள். பெண்களுக்காக போராடுகின்ற டாக்டர் ஐயா எப்பவும் பாண்டவர் தானே.
கண்டிப்பா
அவர் தானே பாண்டவர்களுடைய தலைவர். கௌரவர்கள் கூட்டத்தை கூட வச்சுக்கிட்டு இலங்கையிலே வந்து தமிழர்களை கொன்று குவிச்சது யாரு? திமுக, காங்கிரஸ், கௌரவர்கள் கூட்டம் தானே. அங்க பெண்களுடைய கற்பை சூறையாடியது யாரு? அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியால் அனுப்பப்பட்ட ராணுவமும் அங்கிருந்த சிங்கள ராணுவத்திற்கு இவர்கள் செய்த உதவியும் தானே. பாஞ்சாலியை துகிலுர்ந்தவர்கள் தானே கௌரவர்கள். இலங்கையிலே இருந்த பெண்களை துகிலுர்ந்த கௌரவர்கள் காங்கிரஸ் திமுகவும் தானே. இவங்க எப்படி பாண்டவர்களாக முடியும்? என்ன புராணம் கூட தெரியாம பேசிட்டு இருக்காரு vishnu prasad. இதிகாசம் இவருக்கு தெரியுமா தெரியாதா? உண்மையிலேயே பாண்டவர்கள் நாம தான். நாம தான் வந்து தர்ம யுத்தத்தில் நிக்கிறோம். குருசேத்திர யுத்தத்தில் நிக்கிறது நாம தான்.
சார்.
இவங்க வந்து
அவரு அவங்க கட்சியிலேயே மொத்தமா 4 பேர் 5 பேர் தானே இருப்பாங்க.
சொல்லுங்க.
அதனால நாங்க இருக்கிறதே 4 பேர் 5 பேர் தான் அப்படிங்கிற மாதிரி பாண்டவர்களை மேற்கோள் காட்டாருன்னு நினைக்கிறேன் சார். நாங்க கட்சியோட மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை அவ்வளவுதானே இருக்கும்.
ஓ, 5 பேர் இருந்தா 5 பேர் இருந்தா பாண்டவர்கள்.
அப்படிதான் இருக்கும். அப்படித்தானே இருக்காங்க அவங்களும் பலம்.
ஆமா, 5 பேர் இருந்தா பாண்டவர்கள், 100 பேர் இருந்தா அப்ப இவன் கௌரவர்கள் ஆயிடுவாங்கல்ல. அப்ப இது வரைக்கும் அவன் கௌரவர்களா தானே இருந்திருக்கிறாங்க.
ஆமா.
பெண்களை மானப்பங்கப்படுத்தியவர்கள் தான் கௌரவர்கள். அவங்க தான் துரியோதனுடைய கோஷ்டி. துரியோதனுடைய கோஷ்டி வந்து இவங்களை வந்து நாங்க வந்து பாண்டவர்கள் குருசேத்திரத்துல வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குருசேத்திரமே இவங்களுக்கு எதிராக தான் நடந்துட்டு இருக்குது. தர்ம யுத்தமே காங்கிரஸ் திமுகவுக்கு எதிராக தானே.
இலங்கையில தமிழனை கொன்று குவிச்சதை விட மிகப்பெரிய பாவத்தை வேற யாராவும் பண்ண முடியுமா? அதை பண்ணது திமுகவும் காங்கிரசும். இவங்கெல்லாம் வந்து கௌரவர்களிடம் கூட ஒரு நியாயம் இருந்தது.
கண்டிப்பா.
அவர்கள் கூட பாஞ்சாலியை இவர்களை போட கேவலமாக நடத்தவில்லை. பாஞ்சாலியை பற்றி திருமாவளவன் எப்படி பேசியிருக்காரு, ஆ ராசா என்ன பேசினாரு, இதெல்லாம் வந்து தெரியுமில்ல நமக்கு.
ம்.
அப்ப இவர் வந்து கௌரவ, இவர் வந்து பாண்டவர்னு சொல்றாரு vishnu prasad. Draupadi Amman ஆலயத்தை மூடனப்ப இந்த பாண்டவர் எங்க போனாரு? மாண்டவர் ஆயிட்டார். திரௌபதி அம்மன் அன்னைக்கு நீ வந்து திரௌபதி அம்மன் ஆலயத்துக்கு ஆதரவா நின்று இருக்கணும்ல. நீ எல்லாம் பாண்டவர் வந்து தேர்தலில் கதை விடுவ, அதையும் இந்த மக்கள் நம்பிக்குவாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு கதை விடுவீங்களா? இதிகாசமும் தெரியல, வரலாறும் தெரியல, ஒரு புண்ணாக்கும் தெரியல. இவங்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இதுதான் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சாபக்கேடு. இவங்க ஜெயிக்கிறதுக்காக வந்து தேவையில்லாத கதையெல்லாம் விடுவாங்க.
நிச்சயமா சார்.
இவங்க இதிகாசமே தெரியாம கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அதாவது அர்த்தசாஸ்திரம் எழுதிய சாணக்கியனுடைய அந்த மோசமான கோட்பாட்டை கையில் எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு என்ன மகாபாரதம் தெரியும், என்ன ராமாயணம் தெரியும், என்ன இதிகாசம் தெரியும்? தமிழ்நாட்டுல எத்தனை வந்து இலக்கியங்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
<laughs>
தெரியுமா?
கண்டிப்பா.
நீரா ராடியா 2G spectrum ஊழல், அது நீரா ராடியா தான் வந்து மீடியேட்டரா செயல்பட்டது. இதெல்லாம் வெளியே வந்துச்சா இல்லையா? தென்னிந்தியாவிலிருந்து திகார் ஜெயிலுக்கு போன அரசியல்வாதிகள்லாம் எங்க இருக்கிறாங்க? கேரளாவில இருந்து போயிருக்காங்களா? கர்நாடகாவில இருந்து போயிருக்காங்களா? ஆந்திராவில இருந்து, தெலுங்கானாவில இருந்து திகார் ஜெயிலுக்காரன் போயிருக்காங்களா? போனதே திமுக தானே.
<laughs>
ஆ ராசா, கனிமொழி, இப்ப ஜாபர் சாதிக், திமுக அவர்கள் ஸ்ட்ரைட்டா திகார் ஜெயிலுக்கு போறாங்க. என்ன செக்கிழுத்து போறாங்களா?
<laughs>
போதைப் பொருள் கடத்தல், 2G spectrum ஊழல், இவங்கெல்லாம் வந்து பாண்டவர்களை பத்தி பேசுறாங்க. பாண்டவர்களுடைய நேர்மைக்கும் திமுக காங்கிரசுடைய நேர்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்க என்ன பேச முடியும்? பாண்டவர்களுடைய தர்மத்துக்கும் திமுக காங்கிரசுடைய தர்மத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போட்டுட்டு இருக்கார் vishnu prasad. வரலாறு தெரியாம உளறி கொட்டி கொண்டு இருக்கிறார். இதான் இன்னைக்கு கடலூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு நல்ல காமெடி, அந்த மண்ணை பற்றி பேசுகின்ற, அந்த மண்ணியலை பேசுகின்ற, அந்த மண்ணின் வாழ்வியலை உலகத்திற்கே வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற, அந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகளை நாட்டுக்கு பட்டவர்த்தனமாக தெரிவிக்கின்ற ஒரு படைப்பாளி வேட்பாளர். இன்னொரு வேட்பாளர் யாருன்னு கேட்டா vishnu prasad, ஒரு மிகப்பெரிய காமெடி ஆக்டர். அவர் கூட ஒரு காமெடி பட்டாளம். ஒரு படத்துல வடிவேலு சாராய ஊர்ல உடைக்க போகும்போது ஃபாலோ மீ நோண்டாலும் பின்னால திரும்பி போக பாருங்க, அந்த மாதிரி கூட்டம் vishnu prasad கூட இருக்குது. இவங்க தான் இன்னைக்கு வந்து கடலூர்ல வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய சாபம்.
Okay sir, okay sir. Sir இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா anbumani ramadoss அவர்கள் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறதுக்கு காரணமே அதிமுக தான். அதிமுக நீங்க வச்ச அதிமுகவோட நீங்க வச்ச கூட்டணி மூலமா தான் அந்த வந்து அந்த ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு கிடைச்சது. சரி, நீங்க தேர்தலுக்கு தேர்தல் வந்து நீங்க கூட்டணி மாறுறது வந்து தப்பு இல்லை. ஏன்னா நம்ம கட்சியோட கொள்கைகள் அந்த மற்ற செயல்பாடுகள் எல்லாமே வந்து மாறுபடும் போது நம்ம கூட்டணியை மாத்திக்கலாம். அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனை நம்ம பேசக்கூடாது. ஆனா நீங்க அந்த கூட்டணியை விட்டு வெளியில வரும்போது அந்த கூட்டணி மூலமா கிடைச்ச அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ஏன் இன்னும் கையில வச்சுட்டு இருக்கீங்க? அதையும் தானே தூக்கி போடணும். நீங்க வந்து எப்படி அதை கையில வச்சுட்டு நீங்க அதை கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இதே vishnu prasad அவர்கள் தான் வந்து மருத்துவர் anbumani ramadoss அவர்களை நோக்கி இந்த ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாரு. அதற்கு எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, vishnu prasad காங்கிரஸ்காரரா அண்ணா திமுக? இது காங்கிரஸ்காரர் தான் பதில் சொல்லணும்.
காங்கிரஸ்.
ஆமா, vishnu prasad இப்ப காங்கிரஸுக்கு ஆதரவா பேசலையே, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா தானே பேசிட்டு இருக்காரு. ஆக திமுக கூட்டணியில் இருக்காங்களா அண்ணா திமுக கூட்டணியில் இருக்காங்களா vishnu prasad? இந்த கேள்வி ஒரு பக்கம் வருது. இதே கேள்வி யாரை கேட்கணும்? 3 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறது காரணம் யாரு? பாமக விட்டு கொடுத்த சட்டமன்ற தொகுதிகள்.
பாமக.
அதற்கு பிறகு எடப்பாடி தொகுதியிலே எடப்பாடி பல ஆண்டு தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்? பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கு யார் காரணம்?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்கின்ற பகுதியில் பெற்ற வெற்றி.
பாமக. கண்டிப்பா சார்.
anbumani ramadoss அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது போட்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டுதான் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினரை கொடுத்தார்கள், நாடாளுமன்ற மாநிலங்களவை பொறுப்பை கொடுத்தார்கள். இந்த 5 தொகுதியை விட்டு கொடுத்து 3 ஆண்டு ஆண்டாங்க பார்த்தீங்களா? அதுக்காக அவர்கள் காட்டிய ஒப்பந்தத்தில் போட்ட சரத்தின்படி நடந்து கொண்டு அந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரை கொடுத்தார்கள். இல்லைன்னா அதையும் ஏமாத்திருப்பார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப vishnu prasad என்ன கேட்டிருக்கணும்? எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, பாமகவுடைய தயவுல தான் முதலமைச்சரா இருந்தீங்க, பாமகவுடைய தயவுல தான் இப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கிறீங்க, பாமகவுடைய தயவுல தான் எடப்பாடி தொகுதியிலேயே எம்எல்ஏவா ஜெயிச்சிங்க, ஆக நீங்க ராஜினாமா பண்ணுங்க,
<laughs>
எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க தயார் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumani ramadoss அவர்களும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரை பதவி ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க தயாராக தான் இருக்கும். இங்க ஒண்ணும் நாம யாரும் சளைச்சவங்க கிடையாது.
கண்டிப்பா சார்.
அதிகமான ஆதாயத்தை பெற்றது எடப்பாடி பழனிசாமி. அந்த அதிமுகவோடு கூட்டணி வைத்தது பாமகவுக்கு மிகப்பெரிய இழப்பு. இந்த ஒரே ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தவிர. ஆகவே vishnu prasad கேள்வி கேட்கறது எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டுட்டு அப்புறமே anbumani ramadoss கேள்வி கேட்க வந்திருக்கு. வந்திருந்தா அது அரசியல் நேர்மை, இல்லைன்னா இது vishnu பிரசாத்துடைய அரசியல் அயோக்கியத்தனம். பேசிய ஒப்பந்தத்தின்படி கொடுத்தது எந்த விதத்தில் தவறு? அது என்ன அரசியல்? அதில் என்ன அரசியல் அநாகரிகத்தை பார்த்து விட்டார் vishnu prasad? சமூக நீதியை கொடுக்கிறோம் என்று சொல்லி 10.5% இடஒதுக்கீடு கடந்த ஆண்டில் கொடுக்கப்பட்டதை தாண்டி நாங்கள் 15% பார்த்து vishnu prasad வன்னியர்களுக்கு வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே உள் இட ஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து உள் இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை, நீங்கள் உங்களுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யுங்கள் என்று கேட்கின்ற துணிவு vishnu prasad உண்டா?
நல்லா கேட்பார்.
முதல்ல அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க போய் நியாயம் கேட்கட்டும்.
<laughs>
இதற்கு முன்பு நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எதிர்பாராத விதமாக அகால மரணம் அடைந்து விட்டார். அடுத்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் அந்த வாக்குறுதியை மட்டுமே வைத்திருக்கிறார்கள். அதை இப்ப தருமபுரில் கொடுத்துட்டாரு உதயநிதி ஸ்டாலின், கருணாநிதியுடைய பேரன்.
ம். ஆமா, ஆமா.
இப்படி தேர்தலுக்கு தேர்தல் பொய்யான வாக்குறுதியை கொடுக்குறீங்களே, நானும் வன்னியர் சமூகத்தில் பிறந்தவன், வன்னியர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடை ஏமாற்றிவிட்டு நீங்கள் முதலமைச்சராக இருக்கலாமா என்று ஸ்டாலினை vishnu prasad கேட்க முடியுமா? கேட்பாரா? நாம் கேட்கிறோம். கேட்பதற்காக நமக்கு பதவி தேவை, அதிகாரம் தேவை. ஆகவே நாங்கள் அந்த அதிகாரத்தில் இருக்கிறோம். வன்னியர்களுக்காக போராடுறவங்க இருக்கக்கூடாது. இதுதான் திமுகவுடைய கோட்பாடு, காங்கிரஸோட கோட்பாடு. அதற்கு vishnu prasad போன்ற வன்னியர்களும் பலியாவது வெட்கக்கேடு.
கண்டிப்பா சார். சரி. இந்த கான்வர்சேஷன்ல பார்த்தீங்கன்னா, அதே vishnu prasad அவர்கள் வந்து மருத்துவர் anbumani ramadoss வந்து ஒரு படி மேலே ஏறி விமர்சனம் பண்ணியிருப்பாரு. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து அதிமுக கூட ஒரு காலத்துல வந்து கூட்டணியில இருக்கும்போது, அதிமுகவுடைய கூட்டணி விட்டு திருமாவளவன் வந்து வெளியில வராரு. அப்ப திருமாவளவன் வெளியில வரும்போது, அதிமுக கூட்டணி மூலமா கிடைச்ச அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு வர்றாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் திருமாவளவன், அதாவது சாதாரண திருமாவளவனே வந்து அரசியல் நாகரிகம் கருதி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு. சத்திரியனா இருக்கக்கூடிய நீங்க அந்த பதவியை இன்னும் வச்சுட்டு இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து திருமாவளவனை கம்பேர் பண்ணி மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் வந்து மோசமா ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது திருமாவளவன் ராஜினாமா பண்ணுவார். ஏன்னா அவர் ஒரு எம்எல்ஏவை ராஜினாமா பண்ணிட்டு வந்தனால அவருக்கு நஷ்டமும் கிடையாது, லாபமும் கிடையாது. ரெண்டாவது, அவர் முழுக்க முழுக்க வெற்றி பெற்றது அதிமுகவுடைய தயவில். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி தயவுல தான் கருணாநிதியே காப்பந்து சர்க்கார், அது மைனாரிட்டி திமுக அரசுன்னு ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாங்க.
கண்டிப்பா.
பண்ணாங்களா இல்லையா?
பண்ணாங்க, பண்ணாங்க.
வார்த்தைக்கு வார்த்தை மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசு. அன்னைக்கு கருணாநிதியை காப்பாத்தி விட்டதே பாமக தான்.
கண்டிப்பா.
ஜெயலலிதா வந்து ஹைதராபாத் திராட்சை தோட்டத்துல போய் செட்டில் ஆகிற ஜெயலலிதாவை தூக்கி நிறுத்தி திரும்பவும் ஆட்சி அதிகாரத்துல கொண்டு வந்து உட்கார வச்சதே பாமக தான். நாங்க எதுக்கு ராஜினாமா பண்ணோம்? தனித்து போட்டியிட்டால் கூட பல கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் வெற்றி பெற முடியும். இன்றைக்கு கூட கிட்டத்தட்ட 7-8 தொகுதிகளில் ஒரு 4 தொகுதிகளுக்கு மேல் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெறும். மீதி 5 தொகுதிகளில் 2ஆம் இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி பிடிக்கும். இவ்வளவு வலிமையான நாங்கள் எங்களுடைய வலிமையில் வெற்றி பெறுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவால் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்ட திமுக, அண்ணா திமுக, எடப்பாடி பழனிசாமி, கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா போன்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தயவில் வந்தவர்கள். அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே உட்கார்ந்திருக்கின்ற பொழுது அதற்காக வெட்கப்படவில்லை, வெட்கி தலைகுனியவில்லை. இவர்களை பற்றி கேள்வி கேட்பதற்கு vishnu prasad போன்றவர்களுக்கு துணிச்சல் இல்லை, தெம்பில்லை, திராணி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து கேட்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக தயவுல வளர்ந்த கட்சியா? 67ஆம் ஆண்டு துறை தெரித்த எரியப்பட்ட காங்கிரஸ் கட்சி, பேரறிஞர் அண்ணாவால் தமிழ்நாட்டிலிருந்து தூக்கி எறியப்பட்ட காங்கிரஸ் கட்சி. அதற்கு முன்பு திமுக, அண்ணா திமுக தயவால் தான் தமிழகத்திலே அவர்களுடைய முகவரியே இருக்கிறது. திமுகவும் அண்ணா திமுகவும் இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சிக்கு முகவரியே கிடையாது. காங்கிரஸ் கட்சி காணாமல் போய்விடும். காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டால் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதிகள் கூட டெபாசிட் பெற முடியாது.
நிச்சயமா சார்.
இவங்க தான் திமுக, அண்ணா திமுக தயவில் இருக்கிறார்கள். இவர்களை தோளிலே தூக்கி திமுகவும் அண்ணா திமுகவும் சுமந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இவர்கள் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தால் அந்த பதவியை ராஜினாமா செய்யலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தான் திமுகவையும் அண்ணா திமுகவையும் தோளிலே தூக்கி சுமந்திருக்கிறது. அவர்களை அதிகாரத்திலே அமர வைத்திருக்கிறது. அதிமுக தயவில் வெற்றி பெற்ற திருமாவளவன் ராஜினாமா செய்யலாம். ஆனால் எங்கள் தயவில் வெற்றி பெற்ற அண்ணா திமுக, திமுக ஆட்சிகள் இருக்கின்ற பொழுது ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும்?
நிச்சயமா சார்.
திமுகவை அண்ணா திமுகவை ஆள வைத்தோம். ஆள வைத்ததுக்காக நாம் இன்றைக்கு வெட்கப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம். காரணம், இடஒதுக்கீடை கொடுப்போம் கொடுப்போம் என்று சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அன்புமணி ராமதாஸை பார்த்து இவ்வளவு கேள்விகளை கேட்கின்ற vishnu prasad மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை பற்றியோ ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றியோ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியது உண்டா?
அதிமுக தயவில் வந்த திருமாவளவன் ராஜினாமா செய்யலாம், நம்முடைய தயவில் தான் அதிமுக ஆட்சியே நடந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது எதற்காக anbumani ramadoss அவர்கள் ராஜினாமா செய்வார்? செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இன்றைக்கு திமுகவில் இருக்கின்ற செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையிலே இருக்கிறார். அவரை கூட மந்திரி பதவி விட்டு நீக்குவதற்கு துப்பில்லை திமுகவிற்கு. கடைசி நீதிமன்ற உத்தரவு. பொன்முடி அமைச்சர் பதவி போனவுடன் நீதிமன்றத்தை போய் நாடுகிறார்கள். இந்த ஊழல் பேர்வழியெல்லாம் மந்திரியாகி மீண்டும் வந்து அமருகிறார்கள். இவர்களை பற்றி பேசுவதற்கு விஷ்ணு பிரசாத்துக்கு துப்பு இருக்கிறதா, துணிவு இருக்கிறதா? இவ்வளவு முறைகேடுகள் அவர்கள் கூட்டணியிலே இருக்கிறது, அதை பற்றி பேசுவார்களா? அதை விட்டு விட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வசைபாடுவது காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி தான் இன்றைக்கு களத்திலே மிகப்பெரிய அளவிலே களப்பணியாற்றி கொண்டிருக்கிறது. தேர்தலை வலிமையாக சந்திக்கிறது. திமுக அண்ணா திமுகவிற்கு மிகப்பெரிய சவாலாக விளங்குகிறது. பொறுக்க முடியல.
நிச்சயமா.
ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumani ramadoss அவர்கள் மீது இவர்கள் புழுதிவாரி தூற்ற முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அன்புமணி ராமதாஸை நோக்கி ஒரு விரலை நீட்டுகின்ற பொழுது அவர்களை நோக்கி 4 விரல்கள் இருக்கிறது என்பதை மறந்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். அண்ணாவிற்கு பிறகு துடை தெரியப்பட்ட காங்கிரஸ் வெட்கம் இல்லாமல், சூடு சொரணை இல்லாமல், மானம் இல்லாமல், ஈனம் இல்லாமல் திமுக அண்ணா திமுக தோளிலே சவாரி செய்கின்ற பொழுது தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய போராட்டத்தால், தன்னுடைய போர்க்குணத்தால் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரான anbumani ramadoss அவர்கள் எதற்காக ராஜினாமா செய்ய வேண்டும்? அவர் ராஜினாமா செய்ய தேவையில்லை. இந்த மக்களுக்காக கடமையாற்றுவதற்கு அந்த பதவி தேவைப்படுகிறது. அதையெல்லாம் மறந்துவிட்டு தேவையில்லாமல் இவர்கள் எதை எதையோ தமிழக அரசியல் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு நிதர்சனமான உண்மை.
மிக்க நன்றி சார். எங்களோட இந்த நிகழ்ச்சியில இணைஞ்சு உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. மீண்டும் உங்களை இதே மாதிரி மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.